சொல்லு அது.
அது ஒன்றும் சொல்ல ஒன்றும் தப்பு இல்லை.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் திருவண்ணாமலை ஒன்றியம் பெரியசேவலை கிராமத்தில் விழுப்புரம் மாவட்டம் தெற்கு விழுப்புரம் தெற்கு மாவட்டம் செஞ்சி கு ரமேஷ் தலைமையில் கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் திருவரங்கம், பெரிய செவலை.
திருவாரங்க. இந்த ஊருங்க? உங்களுக்கு தமிழ் விவசாய பாதுகாப்பு சங்கத்தை வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியில் சேர்றதில்ல.
ம் ம்
சரி, பரவாயில்லைங்களா? இந்த சங்கத்தோட உள்நோக்கம் என்னன்னு கேட்டாக்கா, எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக சேர்ந்து செயல்படணும், அதானுங்க.
ம்
சரி, இவ்வளோ பேர் வந்துருக்கிறதுக்கு எவ்வளோ பேர் வந்திருப்பீங்க? அவங்க பேர்லாம்?
ம் இருபது பேர்.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க. என் பேர் ரமேஷுங்க.
ம்
நம்மளது வந்து இந்த உழவன் ரமேஷ் டிவி, உழவன் முரசு ரெண்டு சேனல் இருக்குது.
ம் ம்
இந்த சேனலை உங்களுக்கு பதிவு போடுறேன். நீங்கள் ஒரு நல்ல ஒரு இந்த பக்கம் வளமையோட நல்ல வ வலிமையாக செயல்பட்டு நல்லா ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் ஆரோக்கியமாகவும் எல்லாரையும் வந்து ஊக்குவிக்கணும்.
ம் ம்
இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றிங்க.
சரி, நன்றி, வணக்கம்.
ம்.
சட்டு போடணும்ப்பா.
அனைவருக்கும் வணக்கம். இன்று எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒன்றா இன்னைக்கு முத முத ச சந்திச்சிருக்கிறோம். இந்த தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தில் இணைஞ்சதுக்கு ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. அடுத்து நம்ம கூடும்போது பெரிய லெவலில் காமிச்சிருவோம். உங்களுக்கு எந்த குறையாக இருந்தாலும் எந்த குறையாக இருந்தாலும் டக்கு நம்ம சங்கத்தில் தெரியப்படுத்தி உங்களுக்கு உண்டான தீர்வு பார்க்கலாம். அடுத்து நீங்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு தர வேண்டியது என்னன்னு கேட்டால், செஞ்சியில் ஜூலை அஞ்சில் வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி நடத்த போகிறோம். எல்லாம் கலந்துக்குங்க. அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப நன்றி.